பண்ணிட்டு போயா.
ஏவா உன் சின்னம்மா அடிச்சு மெத்த மேல இருக்கிறாள் ஒண்ணு.
உதவாங்கிட்டு வந்து ஒன்னாந்து மாதிரி ஒண்ணும் சொல்லாத.
அதனால நீ நீ என்ன பண்ணிட்டு வந்த பண்ணீங்க?
ஓ
பண்ணுடா தம்பி, சத்தியம் பண்ணுடா.
நானும் உத வாங்கிட்டு
சத்தியம்
அப்பதான் கேக்குறேன், எதை கேட்டாலும் தரேன் தம்பி.
சத்தியம்.
பரசுராமா, ஒரு ஐந்து பிள்ளை பெற்று அவள் அபிஷேகி போனவள் பரசுராமா. ஒரு பெண்ணானவள் ஒரு ஆடவரை மாங்கலி சூடி அவரோடு இல்வாழ்க்கையில இருந்து ஐந்து பிள்ளைகளை பெற்று அவ அபிஷேரி போறான்னா
ஆமா, ஈடுபட்டு வெற்றி.
ஹவுஸ் என்னங்க? ஹவுஸ் என்ன
அது ஒக்கால போய் கேளு, டோல் கட்டு விற்கிறா பாரு பழம், அவளை போய் கேளு. அதனால அவளை என்ன செய்யலாம்?
ஆமா, அவளை என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்.
ஆமா,
தந்தையே, அந்த சோரத்தான போன சுத்தம். அப்பா, ஐந்து பிள்ளைகளை பற்றி அவ அவசாரி போறான்னா அவ யாராக இருந்தாலும் ஒருபோது சும்மாக விடக்கூடாது.
பெற்று அவளை
அவளை தண்டம் துண்டமாக வெட்ட வேண்டும். அவள் யார் என்று என்கிட்ட சொல்லுங்க.
வெட்டினாலும் கண்ட துண்டமா வெட்டினாலும் பாவம் இல்லை, கொன்னாலும் தோஷம் இல்லை.
பாவம் இல்லப்பா.
அவ யாரு
தாலி கட்டிய தாலி கட்டிய கணவனுக்கு எவர் ஒருவன் துரோகம் செய்கிறாரோ அவளை எல்லாம் பீஸ் பீஸா கூறு கூறா போடுறதுதான் இந்த
செய்கிறாளோ?
சாமி, உன் சித்த பொண்டாட்டி மூணு பேர் தாங்க.
நாடகமே. அவளெல்லாம் என்கிட்ட எம்மாரம் அறுத்துருக்கணும். அவளை சிறா பழகிற மாதிரி பிறந்திருப்பான்.
கண்டே பரசுராமா, ஆட ஒரு தாயார் கத்தவன் செய்தாங்களே. ஐந்து பிள்ளையை பெற்று அவிசாரி போறோம் யார் தெரியுமா?
யாரப்பா?
உன் தாய் ராணுகை.
அம்பலத்தில் அருஈசா என் திருவுளம் மயங்குதையா, சிவசிவா என்ன செய்வேன்? தந்தையே, நீ அறிவித்த வார்த்தை இப்போ என் சிந்தையும் நடுங்குதையா, சீக்கிரம் சொல்கிறீரே. அப்பா,
என்ன என்ன அழுவுற?
உன்னை பெற்றெடுத்த தாய்தான் ஐந்து பிள்ளையை பெற்ற அவசாரி போனார் அப்பா என்று சொல்கிறீரே.
ஆமா,
கட்டிய மனைவியை குற்றம் சொல்வதற்கு உனக்கு நாவு கூசவில்லை. எந்த ஆடவனாவது தான் மனைவியை தவறு என்று சொல்லுவார்களா? சொல்ல மாட்டார்கள்.
ஏண்டா பரசுராமா,
அப்பா,
பார்ப்பாங்க.
இது அது என்ன உங்க வீட்டுக்கு ஒரு நியாயம், அடுத்த வீட்டுக்கு ஒரு நியாயம்.
ஆ ஆ
சில பஞ்சாயத்துக்கு பேரும் பேசுவான், இந்த அவன் சொந்த தெருவுக்கு ஒரு நியாயம் பேசுவான், அடுத்த தெருவுக்கு ஒரு நியாயம் பேசுவான், லஞ்சம் கொடுக்குறவங்க ஒரு நியாயம் பேசுவான்.
ஆமாம், ஒன்று மாதிரி உள்ளவன். ஆமாங்க, ஒன்று மாதிரி உள்ளவன் அப்படிதான் பேசுவான்.
அது மாதிரி அடுத்த நம்மளுக்குன்னா ஒரு நியாயம், இல்ல அடுத்தவனுக்கு ஒரு நியாயம் கிடையாது.
தந்தையே,
ஆ
நம்ம தாயா இருந்தால் என்ன, அவ யாரா இருந்தால் என்ன, தவறு தவறு தானே.
சத்தியம் கொடுத்த இல்லையா?
ஆனா என்னால முடியாது. நீங்கள் சொல்லும் வார்த்தை தன்னை நீங்கள் சொல்லும்படியான வார்த்தையை என்னால் ஒரு காலமும் நம்ப முடியவில்லை தந்தையே.
பரசுராமா, நீ சத்தியம் செய்தது பொய்யோ?
அப்பா,
நீ சகல வேதம் அறிந்தவன், சகல வித்தையும் தெரிந்தவன், நீ ஏன் இதை சொல்லலாமாடா?
ஆமாப்பா,
நான் பா தந்தையே, எதை கேட்டாலும் நான் செய்யணும்னு சொல்லிய கையில சத்தியம் பண்ண, அந்த
சத்தியம் பண்ணே இல்லையா?
ஆமாப்பா,
சத்தியம் உண்மையோ அது பொய்யோ?
ஒரு காலமும் நான் செய்த சத்தியம் ஒரு காலமும் பொய்யாகாது தந்தையே.
அப்படி பொய்யில்லை.
உங்களிடம் கொடுத்த சத்தியம் அது உண்மை.
அது உண்மையானால் உன் தாய் ரேணுகை இருக்கிறாளே, அவளை கொண்டு போய் கண்ட கோடாலிய கண்ட துண்டமாக நீ செய்த சத்தியம் உண்மையானால் உன் தாய் ரேணுகை கொண்டு போய் வனத்திலே ஒரு கண்ட கோடாலியாலே கண்ட துண்டமா வெட்டி போட்டுவா.
ஆமா, கொண்டு வந்து வனத்திலே வெட்டி கொண்டு வர வேண்டுமா?
ஆமா.
அப்பா, நான் எப்படி வர வந்து என் தந்தையாரே?
என்னடா
நீங்கள் சத்தியத்தை கொடுத்து விட்டேன். சத்தியம் தவறினாலும் கொல்லும், மருந்து சாப்பிட்டு பத்தியம் தவறினாலும் கொல்லும் அப்படி என்று சொல்வார்களே.
கொல்லும். அப்ப ஊர்ல எவ்வளவு சோரம் போனா போய் வெட்டி போட்டு வந்துருங்க, உங்க வீட்டுல சோரம் போனா வெட்ட மாட்டீங்களா?
அப்பா, இதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் உள்ள பொருத்தமல்ல. அந்த அப்ப மதி அணிந்த நம்ம அவர்களை மாற்றி வைப்பவன் கடவுள் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அந்த ஆதி சிவனுடைய அருளால் அவர் செய்த சோதனையோ அப்படி என்று தெரியவில்லை. நான் ஏன் தயங்குகிறேன் தெரியுமா?
என்ன
என்னை பத்து மாதம் சுமந்து அப்பா, பத்து மாதம் சுமந்து பெற்றவள் அன்னை.
அந்த அன்னை
மாதா வயிறு அறிய மகனே நீ வாழா ஒரு நாள் அப்படி என்று சொல்வார்களே.
நம்ம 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 புள்ளையே நம்மள வெட்டுறான்னு சொன்னா அந்த பெத்த அங்க எரிந்ததா நம்ம வாழ மாட்டோங்கிற.
தாயோட வயிறு எறிய ஒரு பிள்ளை சந்தோஷமாக வாழ முடியுமா? அவங்க வயிறு எரிந்தால் நான் வாழ்வேனா? நம் சந்ததியே கருவறுத்து போய்விடும் அல்லவா? அதனாலே யோசனை செய்கிறேன் தந்தையே.
ஏய், நாமே இதை செய்யவில்லை என்றால் இந்த உலகத்துக்கு நிந்தனை ஆகிவிடும் தெரியுமா?
அப்பா என்றார். ஆஹா, ஏய் ஏய், ஓஹோ,
அதனாலே பாவதோஷம் பாராது கண்ட கோடால் கொண்டு போய் அவளை கண்ட துண்டமா நறுக்கிட்டு வா.
அப்படியே உங்க வார்த்தைப்படி நான் அன்னையின் சிரசை கொய்கிறேன்.
யாரு உலகத்துல பெரிய தவறு என்னவென்றால், ஒரு கணவனை விட்டு சோரம் போறாளே அதுதான் பெரிய தவறு.
ஆனால் தெரிவித்தவர் யாராக இருந்தாலும் தண்டனை ஒன்றுதான்,
அவ தாயா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், யாரா இருக்கலாம். அவளை கொல்றதுல தவறு கிடையாது, பாவமும் கிடையாது.
தவறு கிடையாது. ஆமாப்பா.
நீ சொல்ற பெத்தவை பத்தி எரின, அது எரிந்தாலும் உனக்கு பாவம் வராது.
ஏ ஆ அப்பா, உங்கள் கொடுத்தபடியான கட்டக்கோடாரியை கொண்டு கரத்திலே தாங்கி விட்டேன்.
அதனாலே இந்த கோடாலி துண்டா வந்தான்.
அப்பா, எனக்கு ஒரு நீங்க ஒரு வார்த்தை கேட்க வேண்டும். நான் சொல்லும்படியான வார்த்தை சித்த கொடுத்து கேளுங்கள். நான் எது கேட்டாலும் தருகிறேன், நான் எது கேட்டாலும் ஏழுமலா சத்தியம் தாரும் என்று கேட்கிறேன்.
ஆமா
நான் ஏதும் கேட்காமல் உங்கள் சத்தியத்தை கொடுத்தேன்.
ஆமா
அது மாதிரி நான் எது கேட்டாலும் எனக்கு தருகிறேன் அப்படி என்று எனக்கு ஒரு சத்தியத்தை தாருங்கள்.
பரசுராமா, நான் சொன்ன வார்த்தை பிரகாரம் உன் தாயை கண்ட துண்டமாக வெட்டி எறிந்து வந்தால் நீ கேட்க முடியாத வர என்னமோ அதை நான் தருகிறேன்.
அப்பா வந்தால் ஏ சத்தியம் எங்க அம்மா இருக்கா பிள்ளை வந்து சொல்லுவா.
இதுவே சத்தியம்.
ஓ ஏம்பா பிள்ளை பரிசு வந்துட்டானா?
தாயே, சின்ன பிள்ளை வந்துருக்காமா? ஆமாமா, கூப்பிடா கூப்பிடாதே வந்தாரு.
வர சொல்லு வர சொல்லு, ஆசை புள்ள என் பிள்ளைக்காரன் எப்ப தாய் என்ன என்ன நேருமோ அப்பெல்லாம் ஓடி வருவான்.
ஆமா அம்மா,
வர சொல்லு வர சொல்லு. பரசுராமா.
அருமை தாயா வந்தாரே.
ஓ
ஐந்து பிள்ளைகளை பெற்ற மகராசி அல்லவா உங்க செல்ல பிள்ளை, ஆசை பிள்ளை பரசுராமன் கோடான கோடி வணக்கம்.
ம் அட வந்தாலே படுந்த சுத்திர கண்மணியே கண்ணே பரசுராமா, பார்த்த படிஞ்சாய் வந்திருப்பாய், எழுந்துரு.
அம்மா அம்மா, நான் எதற்காக உங்களை நாடி வந்தது தெரியுமா?
என்னடா இது?
அறிவிப்பேர் வார்த்தை தன்னை இங்கனம் தாரகம் சென்று இருவார வரவேடிக்கை.
அம்மா, நான் கட்டுமே பார்த்து அகலத்து இங்கு இன்பமாய் ஏகுவோமே என்றாரும் அன்னையாரு.
ஏம்பா இங்கே என்னடா கண்ணு
அம்மா, பள்ளிச்சாலையிலிருந்து உங்களை காண வேண்டும் என்று ஓட்டு ஓட்டமாக ஓடி வந்தேன்.
ஓடி வந்தாய்.
இன்று விடுமுறை நாள் அல்லவா, அதனாலே கானகம் சென்று உங்கள் வார்த்தை பிரகாரம் கானகம் சென்று வனவேடிக்கை பார்த்து உள்ளமாகப்பட்டது மனமகிழலாம்.
ஆமா ஆமா. பிரகாரம்
ஏன்னா உங்களுக்கு அனுபவம் அதிகம், வயதில் மூத்தவர்கள், என்னை பெற்றெடுத்த தாய் அல்லவா, வனத்திலே எவ்வளவு அழகாக காட்சிகள் இருக்கிறது எனக்கு நீங்க சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா. ஆமாண்டா. அதானே.
அதனை பார்த்து கண்குளிர சந்தோஷப்பட வேண்டும்.
கண்ணு பரம்பாக இருவருமாக வந்து கொண்டோம்.
அம்மா, ஆமாம்மா.
இதோ வனத்துக்கு வந்துட்டோம்.
அம்மா, அண்ணா பாரு, வனத்தில் அழகை அம்மா, இந்த நாடகத்தை பார்க்க தருவாதிலேயே தவஞானிகள் தவரிசிகள் அவர்கள் ஆசிரமங்கள் எங்கு பார்த்தாலும் நிறைந்து காணப்படுகிறது.
ஓ என்னடா கண்ணே தருவாயில் தெரிகின்றது.
தவஞானிகள் எல்லாம் தவத்திலே இருந்து இருக்கிறார்கள். இதனை கண்டோம் என்றால் நம் தந்தையும் ஒரு தவஞானி அல்லவா, நம்மை ஒத்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள் அப்படி என்று சந்தோஷமா இருக்குமா எனக்கு.
ஆமா ஆமாண்டா. கண்ணே பரசுராமா, என்ன எழுதாலும் பேசி கொண்டிருந்தாலும் உன் முகமோ ஒன்ன குறிக்கிறது, உன் மனமோ ஒன்ன நினைக்கிறது.
அம்மா,
என்னடா மனக்கிலேசம் உனக்கு?
கேட்கலாமா அம்மா? ஏன்னா நீங்க ஏதோ ஒரு தவறு மனதுக்குள்ள வைப்பீர்களோ அப்படி என்று கேட்கலாமா?
கிடையாது கிடையாது. கேளுடா கண்ணே. ஓ
அருமையா அருமையா தகுத்தமா ஆச்சாரி தன்னை பெருமையா உன்னிடமே கேட்கவே துணிந்து வந்தேன். அம்மா, ஒரு நாட்டில் உள்ள கண்ணையாலும் ஒரு நாட்டில் உள்ள கண்ணையாலும் ஐந்து பிள்ளையை பற்றி ஐந்து பிள்ளையை பற்றி அபிஷேகி போனவன் இருக்கான சொல்லுவீர்.
என்னடா கண்ணே?
அம்மா, பள்ளிச்சாலையில் படித்துக் கொண்டு தருவாயிலேயே என் ஆசான் என்ன ஒரு கேள்வி கேட்டார்.
ஓ என்ன கேட்டார்?
அப்பா பரசுராமா, ஒரு நாட்டிலே ஒரு மங்கையாகப்பட்டவள் ஒரு ஆடவனை மணந்து அவனோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளை இல்ல ஐந்து பிள்ளை பெற்றவன்.
நாட்டில் ஈடுபட்டு ஐந்து பிள்ளைய பெற்று
ஐந்து பிள்ளையை பெற்று சந்தோஷமாக இருக்கும் தருவாயிலே வேறொரு ஆடவனை கண்டு மனச்சோரம் போகிறானே, அவளை என்னடா செய்யறது அப்படின்னு கேட்டாருமா.
கண்டு, ஆமா, வாத்தியார் உன்னை கேட்டார்.
நான் என்ன சொன்னேன்? அப்பா ஆசானே, நான் அந்த அளவு பகுத்தறிவு உள்ளவனோ திறமை உள்ளவனோ கிடையாது.
ம் கிடையாது,
நான் சொல்லும்படியான வயது எனக்கு இல்லை.
இல்லை.
அதனால எதுவா இருந்தாலும் அன்னையிடம் கேட்டு சொல்கிறேன்.
ம்
அப்படி என்று ஓட்டோட்டமாக உங்க நாடு வந்து அவங்களை என்னம்மா பண்றது?
ம் கண்ணி கணவனை விட்டு ஐந்து பிள்ளையை பற்றி எவ ஒருவ மனச்சோரம் அடைந்தால் மாற்றான கண்டு மனத்தில் நடந்தாரோ அவ சிரசை வெட்டலாம்டா கண்ணு.
அம்மா சரியான பதில் அம்மா. சிரசை துண்டிக்கலாம்.
சிரசை வெட்டி விடலாம். ஆமாண்டா.
அந்த பெண் யார் என்று தெரியுமா?
யாருடா?
ஆனா நீதானா நீதானா? சண்டாளி, காமத்துரோகி, சதிகாரி, என் தந்தைக்கு துரோகத்தை நினைத்தாயே, சிரத்தை வெட்டலாம் என்று சொன்னாயே, அந்த கொடும் துரோகி
அதனால என்ன?
உன்னை இப்பொழுது விட போற கிடையாது.
ஐயோ
அட கப்பில தொழுத்த அன்னையே,
போட போட.
ஐயோ ஐயோ என்ன செய்வார்? ஐயோ
ஐயோ ஐயோ என்ன செய்வார்? ஐயோ அங்க ரங்கா பகுதி ஐயோ
எட்டு தந்தாலும் விட மாட்டேன்.
வாப்புலா வாப்புலா
வாங்க வாங்க.
இல்லடா, எங்க இருந்துடா வந்தா விடிய காலம் என் காலை ஓடிக்க மாப்பிள்ள
பாபுலா.
ஏன்னா உனக்கு நாங்க புரியாதா?
கைன்றா
கைண்டர் இல்ல, ஓல்டு.
ஐயோயோ, நீங்க படாசிரி, நீங்க மேவாப்பு மேவாப்பு சாமி.
அதாய் விளையாடு நான் செஞ்சுட்டாட்டியா சொருவிடும் சொருவி.
ஆய், நீங்க மேவாப்பு மேவாப்பு சாமி.
ஆ மேவாப்பு தான்.
ஆ, நாங்க கீழ்வாப்பு, நீங்களா கைன்று.
நீ கீழே. ஏய் ஒரிஜினல் கவுண்டா காட்டை வைத்து குடிச்சாலும் கவுண்டம் கவுண்ட் தாண்டி.
அதான் நீங்களா நீங்க படாசிரி சாமி.
பட அதுல என்ன ஒன்ன சேகர படாசிரி அடிவோ. ஏய் நான் யார் தெரியுமா?
ஏய், அந்த பக்கம் நவருங்கடா, அந்த
நீங்க யாரு?
இந்த ஊரு நாட்டாருக்கு கூத்தியா வவுத்து புள்ள.
நவருங்க.
ஏய் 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 கௌதம், உன்னை பார்த்தாவே தெரியுது.
யார பார்த்து சொல்ற? ஏண்டா கலந்து பேசியது யார் இருந்தாலும்
அதனால சாமி தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
அனாபாரம் பட்ட வேட்ட போற வேலை.
யாரு நீ?
ஓ
யாரு அவரை வெட்ட வெட்ட போறேன்னு சொல்லு.
போறேன்.
நீ யாரு?
உன் பேரு என்ன?
நான் தான் சக்கில்சிரா சாமி, சக்கில்சி.
அடிவோம்.
ஏய்
ஆய், ஒரே அடிதான்.
தாத்தா ஏய் சொருவிடும் சொருவி.
ஏய்
ஏய், சைக்கிள் பொண்ணா அருந்தி சொல் சொல்லுங்களே.
ஏய் ஏய்
கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு அருந்ததிய பார்த்தேன்னு சொல்லுங்களே.
ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி கோவம் வருது?
நாங்கெல்லாம் படையாச்சி.
ஆ
நாங்க யார் தெரியுமா?
நீங்களாம் படாசிரியா?
ஏய் ஏய்
நெருப்புல பிறந்தவன்.
நீங்க
எவர்ரா முருகா,
சூடு தாங்காதான் தண்ணியில குதிச்சுட்டோம்.
எவர்ரா
ஆமாண்டா ருத்ரவணி.
எவையா? இவங்க யாரு தெரியுமா?
யாரு?
ஐயோ, கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்க, கல்யாணத்துல ஐயரு சொல்லுவாரு, கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு,
ஆமா ஆமா, கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு.
அது சீரிய கண்டியா?
அரிசிய கண்டியா?
கண்டாயா அருந்துயை கண்டாயா? கல்யாண பெண்ணே கல்யாண பெண்ணே, அம்மி மெரித்தாயா?
வாங்க ஐரா.
அம்மி வலது கால மெரிக்கணும்.
எதுக்குடா எதுக்குடா அம்மியை மெரிக்கணும்?
அம்மி மெரித்தாயா? கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு அருந்துயை கண்டாயா?
ஏய் ஐயா, இத போல புளி புளி அரை அரை மூட்டை அரிசி அள்ளிட்டு போடுறான்னு வந்து ஐயரு.
சாமிலா துண்டிங்களா?
என்ன துண்ணுட்ட சாப்பிட்டியா?
எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என்ன வேலை?
ஆவாரம் பட்டுவது வேலை.
ஓ புறப்படியா.
அதனால போலாமா?
எதுக்கு ஆவாரம் மட்டை வெட்டுறீங்க?
ஓ செருப்பு தைப்பது வேலை.
எதுக்கு? ஓ, ஆ
அதை வெட்டி எங்க சட்டியில ஊற வச்சு சாமி.
சட்டியில ஊற வச்சு
ஓ சட்டி இல்லையா?
காதி மட்ட மன்னனுக்கு
இவ்வளவு பெருசு இருக்குமா சட்டி?
அதுக்கு சீக்கிரமா வந்து சட்டி தோல் ஊற வைக்கிற சட்டிடா.
காது மாட்ட மன்னனுக்கு
அவங்க வீட்டுல இருந்து சீதனமா, தாய் வீட்டு சீதனம்.
காதிப்ப மன்னனுக்கு காதிப்ப மன்னனுக்கு
ஆ ஓஹோ,
ஆஜிப மன்னனுக்கு ஒரு நாளைக்கு
ஏங்க வணக்கம்மா. உன் சட்டில அம்மா தோல் ஊறும்.
தோல் பூரா ஊரும் போ.
உன் தோலுப்பெல்லாம் ஊத்து சாமி.
ஆ
என்ன ஏம்மா உரிச்சி எடுத்தா முக்கா கிலோ தான் வருவான்.
நீ போகலாம் ரெண்டு பல்ல இறக்கிடும் சாமி. போ.
அவனுக்கு என்ன தோல் இருக்குது?
தோறமா தோறமா.
அதனால வெட்டலாமா?
உரிச்சா முக்கா கிலோ தான் வருவான். ஆ வெட்டு.
ஆமா ஏமா
காட்டுக்கு போவா.
ஆ கானகத்துக்கு போகணும்.
தினந்தோறும் ஆவார பட்ட வெட்ட போறேன்.
ஆ ஆமா சாமி,
சைக்கிள் விட்டாமான்னு தெரிஞ்சு போச்சு. ஆ யாருக்கு நீங்க செருப்பு தச்சு கொடுக்குறீங்க?
நீ எனக்கு பொறுத்த மாதிரியா இருக்கு சாமி.
காதி
ஓ
அப்பயே அவனுக்கு நீ பிறக்கல.
ஓ,
அதுக்கு போறதா நீ?
ஆமா ஆமா
உனக்கு அவன் ஏன் அவன் உனக்கு பிறந்தான், நீ
தினந்தோறும்
ஆமா அதான்
அவனுக்கு பிறந்த, வேற ஒண்ணு கிடையாது. ஏன்னா
காஞ்சிப மன்னனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சதுப்ப செருப்பு தச்சு கொடுக்க
காதிப்ப மன்னன். ஆ ஆ ஆ
ஓஹோ,
பாருங்க.
ஓ அதனால காட்டுல செண்டு ஆ ஒரு செருப்பா?
ஒரு செருப்பு
செருப்பு
டேய்
ஒரு சதா செருப்பு.
அப்ப காட்டுக்கு போகணும்,
ஒரு சத
ஆ கிளம்பு.
போலாமா?
புறப்பட ஆவாரம் மட்டும் வேண்டாம், கிளம்பு.
ஐயோ,
அதோ கானகத்திலே சைக்கிள் ஜாகப்பட்டவள் ஆவாரம் பட்டி வெட்டி கொண்டிருக்கா. அவளத்தான் சென்று அடக்கமாகும்.
அம்மா தாயே, அம்மா அம்மா ஆபத்துக்கு போகாம அம்மா. உங்களை பார்த்தா எப்படி ராஜா வீட்டு பொண்ணு மாரி இருக்க.
ராஜா விட்டு பொண்ணு மாதிரி.
ஆமா, சாதியில சக்கிலிச்சு அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா. அம்மா, நான் சாதியில
செய்யாத காரியத்தை அம்மாடி அம்மா,
அம்மா செய்யாத துறையில
என் பிள்ளையாகப்பட்டவனும் செய்யாத காரியத்தை செய்கின்றான்.
ஆ செய்கின்றான்.
என்ன சும்மா வழி கிடையாது, என்ன தலை தான வெட்ட வேண்டிய அம்மாடி அம்மா.
ஆ
அது தரமதி போராடி கொண்டு இந்த பிரமதேரிக்கு வந்துட்டு
என் அன்னையம்மாதாரே.
அம்மா, நான் ஏது செய்வேன்? எந்த வாடலாம்? அம்மா, என் தந்தையாருக்கு அவர்கள் வார்த்தையை கேட்டு தவறு செய்தவர் எவராக இருந்தால் அவர்கள் தண்டனை அனுபவித்து தீர வேண்டும் என்று சொல்வாரே தாயே.
கேட்டு ஆ தாயே
உன்னை முளைபிடித்து குடித்தேன். என்னை பெற்றெடுக்கும் போது உன் அங்கமன்று சொல்லும்படியான வயிறாகப்பட்டது எப்படி குளிர்ந்ததோ, ஆனால் உன்னை வெட்டும் பொழுது நீ எப்படி துடித்தாயே தாயே. என்னை பெற்றெடுத்த உன்னை நானும் சிறங்கை பல
அந்த
தாயின் கையாலே பிள்ளையின் தாய் பிள்ளையின் கையாலே தாயின் உயிர் போக வேண்டும் அப்படி என்று கரையிலே கடவுள் எழுதியிருக்கிறார்.
கையாலே
எழுதியிருக்கிறார்.
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தார் தேவர் என்று என்று சொல்லுவார்களே ஆண்டவா.
ஆமா ஐயா.
என் அன்னையை கொல்லும்படியான காலம், என் அன்னையை கொல்லும்படியான விதி, என் அன்னையை கொல்லும்படியான சதி அனைத்தும் எனக்கு இறைவன் வளர்த்து விட்டார்.
விதி, சதி ஆமா ஐயா.
ஆனால் என் தந்தை வார்த்த பிரகாரம் தாயின் சொல் தாயின் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பிரகாரம் இல்லை, மந்திரமில்லை.
அப்படி என்று மாண்மைக்கிறங்க தந்தையின் வார்த்தைப்படி தாயின் சிரத்தை சட்டமாக கொண்டு விட்டோம்.
ஆமாங்க. படி கொண்டு விட்டோம்.
தந்தையிடம் செல்ல வேண்டும்.
ஆமா, புறப்படுங்க.
தந்தையாரை காண வேண்டும்.
மகனே பரசுராமா,
உங்கள் வார்த்தை பிரகாரம் என் தாயாருக்கு வழியான ரேணுகையை சிரத்தை கண்ட கோடாரியினால் கண்டம் துண்டமாக வீசினேன்.
ரேணுகையை கழுத்தை வெட்டிட்டியா?
வெட்டி விட்டாரப்பா.
அட பாவி, அட தாய கொண்ட தருதலையே தகுமாதா இந்த வார்த்தை, தகுமாதா இந்த வார்த்தை. ஏண்டா நானே உன் தாய் மேல இருந்த கோபத்துல அவ தலைய வெட்டுறான்னு சொன்னதா இருக்கட்டும்.
என்னங்க?
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமர்ந்து இந்த அங்கத்தில வச்சிருந்தாளே உன் தாய், அவளை வெட்டும் போது அந்த அங்கம் எப்படிடா எரிந்திருக்கும்?
ஆமாங்க. தாய் ஆ
இந்த காரியத்தை செய்யலாமாடா பாவி? அட தருதலை, தாயை கொண்ட தருதலையை நானே
ஆமாங்க.
அப்பா, ஆனா இந்த வார்த்தை பேசலாமோ?
சொன்னாலும் செய்யலாம்.
தந்தையாரே, தந்தையாரே, நான் உண்மையா சத்தியம் பண்ணேன். அப்பா, பொதுவாக சொல்லுவார்கள், கணவன் மனைவி சண்டைக்குள்ளே பிள்ளைகள் பொதுவாக இருக்க வேண்டுமா?
ஆமா,
ஆமாங்க.
எப்படி கணவன் மனைவியின் சண்டை என்பது பகலிலே நடக்கும், இரவிலே ஒன்றாக கூடுவார்கள்.
பொதுவா இருக்கணும். இன்னைக்கு சண்டை போடுறாங்க, நாளைக்கு கொடுப்பாங்க.
கூடுவார்.
அவங்க சண்டைலாம் சும்மா சண்டை.
ஆமாங்க.
அதுக்கு பிள்ளைகள் போய் தாய்க்கு மருந்து தந்தையை பேசுவதோ, தந்தைக்கு மருந்து தாயை அடிப்பதோ, இந்த மாதிரி வேலையை எந்த பிள்ளையும் செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆமா.
அப்பா அம்மா அடிச்சுக்கிறாங்கன்னா ஓரமா ஒதுங்கி நிக்கிற வேலையை பார்க்கணும்.
போய் காது கேட்காத.
அவங்க ரெண்டு பேரும் சண்டை சும்மா சண்டை, கோழி சண்டை மாதிரி.
ஆமா, போய் சண்டை மாதிரி தான்.
அது மாதிரி நீங்க சொல்லுவீங்கள் என்று தெரிஞ்சுதான்
ஆ
தெரிஞ்சுதா?
தந்தையே, நீங்கள் பெற்ற பிள்ளை அல்லவா நான்?
ஆமா
ஏற்கனவே உங்களிடம் ஒரு சத்தியத்தை பற்றிய ஞாபகம் இருக்கா?
ஆமா.
என்ன சத்தியம் என்று கேட்க மாட்டீர்களா?
என்ன சத்தியம்?
உங்கள் வார்த்தை பிரகாரம், நீங்கள் சொன்ன வாக்கியத்தின் பிரகாரம் அன்னையின் சிரத்தை வெட்ட வேண்டும் என்று சொன்னீர்.
பிரகாரம் ம்
அதே பிரகாரம் சத்தியத்தை செய்தது பிரகாரம் அன்னையின் சிரத்தை வெட்டி விட்டேன்.
வெட்டிட்ட.
ஆனால் நான் கேட்ட வாக்கியத்தின் பிரகாரம் என் அன்னையை மீண்டும் உயிர்ப்பித்து தர வேண்டும் என்ற அன்னை தந்தையை, அதற்காக நான் உங்கள் சத்தியத்தை முன்கூட்டியே வாங்கினேன்.
ஆமா.
என்ன என்ன
வெட்டிய தாயை உயிர் எழுப்பி தர வேண்டும்.
ஏன்னா நரம்பில்லாத நாய்க்கு நாலு விதமா பேசும்.
அதுக்குதான் அந்த சத்தியம் வாங்கினியா?
பேசும்.
இப்ப ஒண்ணு பேசும், நாளைக்கு ஒண்ணு பேசும், இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பேசும்.
ஏண்டா ஏண்டா முருகா, நான் தான் பெரிய ஆள் பார்த்தேன், என்னை விட என் பையன் அறிவாளியா
ஆமாங்க. ஏங்க? ஆ
அப்பா நீங்கள்
இருக்கான்டா.
ஆமா ஆமா
புலி.
ம்
இந்த புலிக்கு பிறந்தது ஒரு காலமும் பூனையாகாது.
ஆகாது.
நீங்க எட்டு அடி பாய்ஞ்சாலும் பதினாலு அடி பாயுவோம் அப்பா.
பரசுராமா, உனக்கு தந்த சத்தியத்தின் பிரகாரம் உன் தாயை நான் எழுப்பி தருகிறேன்.
அப்பா பிரகாரம் ஆ
இந்த பொற்பிரம்பு,
பொற்பிரம்பு
இது பஞ்சாச்சரம்.
பஞ்சாச்சரம்
இந்த பன்னீரை தெளித்து இந்த பெரம்பால் தட்டினால், அதாவது இங்க இருந்து போற முண்டை வேற தலை வேற கிடக்கும்.
தனித்து ஆஹா ஏ கிடைக்கும்.
அந்த தலையை எடுத்து உன் தாய் முண்டத்தில் வைத்து இந்த பன்னீரை தெளித்து இந்த பஞ்சாச்சரத்தை தெளித்து அது இருக்கிறதே தண்டாயம் பொற்பிரம்பு, இதால தட்டனா உங்க அம்மா உயிரோடு எழுந்து வருவாங்க.
ஏ ஆமா தனித்து தனித்து பற்பிரம்பு. ஆமா தட்டினால் அப்படியா?
இந்த போய் வா.
ஏன் தந்தை வார்த்தை கோலே பரசுராமன். ஒரே இருள்மயமாக இருக்கிறது.
ஆமா.
இரு தலைகள் ஒன்றாக கிடக்கிறது, இரு முண்டங்கள் ஒன்றாக கிடக்கிறது, இரு தலைகள் ஒன்றாக கிடக்கிறது.
கிடக்குது. ஆமா கிடக்குது.
இதில் எதில் என் தாய் சிரம், எது அந்த சக்கிலிச்சி சிரம் அப்படி என்று தெரியவில்லை.
ஆ சிரம் இல்லை.
எல்லாம் ஈசன் செயல்.
ஆமா
எதுவாக இருந்தால் நடப்பது நன்மையாக நடக்கட்டும்.
நடக்கட்டும்.
ஓ அங்க ஒரு சிரத்தை வச்சாங்க.
கண்.